Kathai Koodu. கதை கேட்போமா? <laughs>
அனைவருக்கும் வணக்கம். கதை கேட்க தயாரா? கதையின் தலைப்பு நிறைவான நாள். வாங்க ஐயா. சிம்லிம் ஸ்கொயரில் இரண்டாவது தளத்தில் இருக்கிறது கடை, சென்னை சித்தப்பாஸ். ஒலி ஒளி பொருட்கள் விற்பனை மற்றும் சேவை பிரிவிலிருந்து நான் அழைத்ததும் கொஞ்சம் மெதுவாகவே அந்த பெரியவர் வந்தார். என் முன்னால் இருந்த மேஜையின் மேல் பைக்குள் இருந்த அந்த காலத்து டேப் ரெக்கார்டரை எடுத்து வைத்தார். காலையிலேயே ஒரு காலாவதி ஆகிப்போன பொருளுக்கு சேவை கேட்க வந்திருக்காரு. நான் அதை கையில் எடுத்து மேலும் கீழுமாய் பார்த்தேன். இதற்கான பொருட்கள் கிடைப்பது மிக சிரமம். 1997ஆம் ஆண்டு பொருள். தாத்தா, இதுக்கு இப்ப வேலை பார்க்கறது சுத்த வேஸ்ட். அப்படிலாம் சொல்லாத தம்பி. அதுக்குள்ள ஒரு கேசட் இருக்கு பாரு, அதுக்குள்ளதான் என் உசுரே இருக்கு. உள்ளே இருந்த கேசட்டை எடுத்து பார்த்தேன். அதில் ஒரு பள்ளி செல்லும் பெண்ணின் புகைப்படம் ஒட்டப்பட்டிருந்தது. என் மகளும் இப்படித்தான் இருப்பாள். ஊரில் படிக்கிறாள். எதுவும் பதிஞ்சு வச்சிருக்கீங்களா தாத்தா? ஆமாம் தம்பி, என் பொண்ணோட குரலு. சரி, ட்ரை பண்ணி பார்க்கறேன் தாத்தா. ஆனா ரொம்ப நம்பிக்கை வச்சிடாதீங்க. நாளைக்கு இதே நேரத்துல வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அவர் போனை நீட்டினார். நான் என்னுடைய எண்களை பதிந்து சென்னை சித்தப்பாஸ் என்று போட்டேன். மெல்ல எழுந்து நடுங்கியவாறே சென்றார் தாத்தா. வேகமாக நான் இருக்கும் வீட்டின் அக்கா வந்தார். வாடகை பாக்கி இருக்கு, வீட்டில் கேட்க விட்டு விட்டார். கடைக்கே வந்து விட்டார். சிலம்பு. அக்கா, இது வியாபாரம் நடக்கிற இடம், வீட்டில் வந்து பேசிக்கிறேனே. அது இல்ல சிலம்பு, என் போன்ல காலையில இருந்து வாட்ஸ்அப் வேலை செய்ய மாட்டேங்குது. ஓ அப்படியா, கொடுங்க என்று செட்டிங்கில் போய் பார்த்தேன். சின்ன பிரச்சனை தான். மேஜையில் தாத்தா வைத்திருந்த பைக்குள் இருந்த டேப் ரெக்கார்டரை அக்கா பார்த்து விட்டார். ஒரு கையில் வாங்கியபடி கேட்டார், டேப் ரெக்கார்டர் எல்லாம் பாப்பியா? ஆனா நீங்க வேற அக்கா, மொத பிசினஸ் சரின்னு வாங்கி வச்சிருக்கேன். ஒரு தாத்தா வந்து தந்தார். இதுலதான் அவர் உசுரே இருக்காம். அப்படி என்னவா இருக்கும் இதுல? அதுவா அக்கா, அவர் பொண்ணு குரலாம். நான் கேசட்டை எடுத்து காட்டினேன். அக்காவின் கண்களில் கண்ணீர் துளி. அங்கிள் உட்லாண்ட்ஸ்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காரா? உங்களுக்கு தெரிஞ்சவரா அக்கா? கயலோட அப்பா. கயல் என் கூட படிச்ச பொண்ணு. P5 படிக்கிறப்போ சீக்கில போயிட்டா. மூளையில கட்டின்னு சொன்னாங்க. அங்கிள் கிட்ட வைத்தியம் பார்க்குற அளவுக்கு காசு இல்லை தம்பி. அக்கா கண்களை துடைத்து கொண்டார். ப்ளீஸ், எப்படியாவது செஞ்சு குத்துரு, உனக்கு புண்ணியமா போகும். என் மனது கனத்தது. அக்கா போய்விட்டார். இதுக்கு என்ன சாமான் தேடுறது?
புகிஸ் மேரி சர்ச்சில் ஒரு டேப் ரெக்கார்டர் கடை இருப்பதாக கேள்வி. நம்ம சிங்கம்புணரி முத்து மச்சான் வேலை பார்க்கிறாரு. தேவாலயத்தில் பாட்டு பாடிக் கொண்டிருந்தது. மச்சான் பின்னால் இருந்து சாப்பிடும் இடத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். என்ன மாமா காலையிலேயே கடை லீவா? இல்ல மச்சான், உன்னால ஒரு வேலை ஆகணும். என்னாலயா? எதுவும் சவுண்ட் சிஸ்டம் போச்சா? நான் பைக்குள் இருந்த டேப் ரெக்கார்டரை எடுத்து வைத்தேன். ஒரு கையால் சாப்பிட்டுக் கொண்டே மறு கையால் திருப்பி பார்த்து, இது வேலைக்காவாது மாமா, இந்த மாடல் எல்லாம் இப்ப வர்றதே இல்ல. ஐயோ, நீ அப்படி சொல்லக்கூடாது. மச்சான் கையை கழுவிட்டு வந்தான். வாங்கி பார்த்தான். கேசட்டை வெளியில் எடுத்து வைத்தான். உள்ள நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம தேம்பின்ஸ் பாலு வர சொல்றேன். நிராசையோடு கடைக்கு போனேன். யாழினி அழைத்தாள். பள்ளி உடுப்பில் பேசினாள். பேசிவிட்டு வைக்கும்போது கண்ணீர் துளி தன்னிச்சையாய் வந்தது. சோகம் எல்லாருக்குள்ளும் இருக்கிறது. அதையும் மீறி மகிழ்ச்சியாக இருப்பதே வாழ்க்கை. மதியம் தேம்பின்ஸ் பாலு வந்தான். அண்ணே, பார்த்து ரொம்ப நாளாச்சு. சிங்கம்புணரி முத்து சொன்னாப்ல பழைய டேப் ரெக்கார்டு ரிப்பேருக்கு இருக்குன்னு. நமக்கு இந்த மாதிரி வேலை பார்த்து ரொம்ப நாளாச்சு. எங்க எடுங்க. நான் எடுத்து கொடுத்தேன். கடையில் ஓரமாய் உட்கார்ந்து வேலையை ஆரம்பித்தான். சவுண்ட் சிஸ்டங்களில் வேலை பார்த்தவன் தான் என்பது அவன் பிரித்து பார்த்த விதத்தில் தெரிந்தது. இப்போது ஒரு கடையில் வேலைக்கு இருக்கிறான். தாத்தாவிற்காக நிறைய கஷ்டப்பட்டு விட்டேன் இன்று. காலையிலிருந்து அவர் வேலையா தான் அலையிறேன். அண்ணே, இப்ப பாருங்க ஓடுதான்னு. டேப் ரெக்கார்டரை போட்டு பார்த்தேன். முன்னேறு வாலிபா முன்னேறு நீ. கயல் குரல் போல் இருந்தது. அதுவும் இனிமையாக இருந்தது. பாலு, சாப்பிட்டு போப்பா. பரவாயில்லண்ணே. பாலு போய்விட்டான். அடுத்த நாள் தாத்தா வந்தார். கட்டி பிடித்தார். முகம் மலர்ச்சியோடு சென்றார். தாத்தா சென்று சில மணி நேரம் கழித்து தாத்தா இறந்து விட்டதாக செய்தி தேவாலயத்தில் ஏதோ மரண அறிவித்தல். ஒரு நிறைவான நாளில் இளைப்பாற போய்விட்டீர்கள்.
நன்றி, வணக்கம்.